இந்த ஒரு எலெக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது சார், தவெக புதிய கட்சி தான். அவங்களே டே ஒன்ல இருந்து இப்போ கடைசி வரைக்குமே டிஎம்கேவா டிவிகேவா இந்த ஒரு இல்ல அது உண்மை இல்லை.
அது உண்மை இல்லை,
பட் அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஆனா இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லைங்க டிஎம்கே ஏடிஎம்கே தான்றத திரும்ப ஒரு பிரபகண்டாவா அதை மாத்தாம
அது நல்ல தியரி. அவர் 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 எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணலாம். ஆனால் அதுதான் உண்மை. அவர் அது பண்ணலாம், அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. அது வந்து விஜய் அவர்கள் சொல்றாருங்கிறக்கா முரண்பட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல அவர் ஸ்ட்ரெஸ் பண்றாரு இல்லையா சார், இதுதான் தமிழ்நாடு,
அதுதான் சரி. திரு திரு விஜய் அவர்கள் அப்படி பண்றதுதான் அவருடைய கட்சிக்கு சரி, அவருடைய தொண்டர்களுக்கு அதான் சரி. அது பெரிய ஊக்கம். உங்களை மாதிரி ஆட்களுக்கு அது ஒரு நெரேட்டிவ் சார், உண்மையில் அப்படி இருக்குமோன்னு டவுட் வரலாம். அது சரி. அதிமுகவும் திமுகவும் தான் போட்டியில் இருக்கின்றங்கிறது உண்மை, அதுல எந்த குழப்பமும் இல்லை. அது அதிமுக அதை முன்னிலைப்படுத்துறதுக்கு வேற வேற செய்யலாம். அதுல ஒன்று செய்யலைங்கிறனால அதிமுக பின்னடைஞ்சிருச்சு, தவெக முன்னுக்கு வந்துருச்சுங்கிறது கிடையாது.
அதை ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
பண்ண நல்லா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ விற்கணும் சார்.
ஓகே,
அது எப்படி வேண்டாம்னு சொல்லுவீங்க? இப்போ வந்து இப்போ பாமகல வந்து அன்புமணி மட்டும் வந்தா போதுமா, ராமாசு வர வேண்டாமான்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேரும் வரணும்னு சொல்லுவேன். அவர்களுக்கு வெற்றி வேண்டும்னு எந்த வாய்ப்பையும் தவற விடக்கூடாதுமே. ஜான் பாண்டியனை வச்சுக்கணும், கிருஷ்ணசாமியை வச்சுக்கணும், ஜெகன்மூர்த்தியை வச்சுக்கணும், எவ்வளோ முடியுமோ அள்ளி பொல்ல போட்டுக்கணும்.
இல்ல அதான அதை செய்ய மறுக்கிறாரா இல்ல?
செய்யலை, மறுக்கிறாரா, தடுக்கப்படுதா அவர்கள், அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஓகே.
செய்யலை, அது உண்மை. இழப்பா சரி ராஜேந்திரமாங்கிறது சொல்ல தெரியும்.